கோவா பனாஜில துணிக்கடை வச்சு நடத்திட்டு வந்தவங்க தான் முப்பது வயசான காமாட்சி. வழக்கமா காலையில பத்து மணிக்கெல்லாம் அவங்களுடைய துணிக்கடைய திறந்துருவாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நேரம் ஆகியும் அவங்களுடைய துணிக்கடை திறக்கப்படாமலே இருந்திருக்கு. அவங்களுடைய வழக்கமான வாடிக்கையாளர்கள் கூட கடை மூடி இருக்கிறத பார்த்துட்டு திரும்பி போயிட்டாங்க. இந்த சூழல்ல காமாட்சியோடைய சகோதரர் கடை திறக்கப்படாததை தெரிஞ்சு அவரோட தங்கையான காமாட்சிக்கு கால் பண்ணி பாக்குறாரு. அந்த போன் கால காமாட்சி எடுக்காததால தொடர்ச்சியா அவர் கால் பண்ணியுமே காமாட்சி கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. உடனடியா அவங்களுடைய அபார்ட்மெண்ட்டுக்கே போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி வீட்ல இருந்து கிளம்பி தன்னோட தங்கையோட அபார்ட்மெண்ட்டுக்கு போனவரு அவங்க வீட்டு டோருடைய கதவை தட்டியிருக்காரு. அப்படி தட்டும் போது கதவு தானாவே திறந்திருக்கு. அவரு தங்கையோட பேரை சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள நுழைறாரு. அப்படி உள்ள நுழைஞ்சதுமே வீடு முழுவதுமே தன்னோட தங்கைய தேடி இருக்காரு. அந்த நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கெட்ட துர்நாற்றம் வீசுறத உணர்றாரு. அந்த துர்நாற்றம் ரத்த வாடையா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ளேயே படுக்கை அறையில ரத்த கரைகள் இருக்கிறத பாக்குறாரு. அத பார்த்ததுமே பயந்து போய் அபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே வராரு. அப்படி வந்தவரு நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொடுக்கறாரு. காமாட்சிக்கு என்ன நடந்திருக்கும், யாரால நடந்திருக்கும்ன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு முதல் முறையா பாக்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற ஒரு ஒரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு புது உத்வேகமா இருக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் நேரடியாவே காமாட்சியோட அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க வீடு முழுவதுமே ஆய்வு நடத்த தொடங்குறாங்க. அப்படி நடத்தப்பட்ட ஆய்வுல காமாட்சி வீட்டுக்குள்ள ரத்த வாடைகளும் ரத்த கரைகள் இருக்கிறதையுமே போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. மறுபுறம் காமாட்சியோடைய மொபைல் நம்பரை ட்ரை பண்ணி பாக்குறாங்க. பதில் எதுவும் கிடைக்கலன்றதால அவங்களுடைய மொபைல் நம்பரை ட்ராக் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மொபைல் நம்பருடைய சிக்னல் டவர் மகாராஷ்டிரால இருக்கிற அம்போலி காட் சொல்லப்படுற இடத்துல காட்டியிருக்கு. அந்த இடத்தை பத்தி போலீஸ் விசாரணை நடத்தும் போதுதான் அது ஒரு காட்டு பகுதின்றது தெரிய வந்திருக்கு. காமாட்சியோட மொபைல் நம்பரை ஆய்வு பண்ணும்போது அவங்களுடைய நம்பருக்கு ஒரே மாதிரியான நம்பர்ல இருந்து கால் அதிகமா வந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. அப்படி வந்த நம்பரை செக் பண்ணி பார்க்கும்போதுதான் அந்த நம்பர் பிரகாஷ்னு சொல்லப்படுற ஒரு கார் மெக்கானிக்கோடைய நம்பர்ன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. பிரகாஷ கூப்பிட்டு விசாரணை நடத்த ஆரம்பிச்சாங்க போலீஸ். அப்படி போலீஸ் பிரகாஷ் கிட்ட நடத்தின விசாரணையில அவருடைய பதில்கள் எல்லாமே முன்னுக்கு பின்னா முரணானதா இருந்திருக்கு. இது தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் பிரகாஷ் கிட்ட தீவிரமான விசாரணைய நடத்த தொடங்குறாங்க. மறுபுறம் போலீஸோட விசாரணையில பிரகாஷ் மேல ஏற்கனவே பதிவு செய்யப்படாத வழக்கு இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த சூழல்ல தான் பிரகாஷ் போலீஸோட விசாரணையில காமாட்சி தன்னோட காதலின்னு சொல்றாரு. அவங்கள தான் கொலை செய்துட்டதாவும் சொல்றாரு. அதை கேட்டு அதிர்ச்சியான போலீஸ் எதுக்காக அவங்க கொலை செய்யப்பட்டாங்கன்றத போலீஸ் பிரகாஷ் கிட்ட ஒரு விரிவான விசாரணைய நடத்தினதுல பிரகாஷும் காமாட்சியும் மூன்று வருட காலமா காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. காமாட்சி ஒரு முறை சுற்றுலாவுக்காக போயிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய கார் பழுதடைஞ்சி பக்கத்துல இருக்கிற மெக்கானிக் ஷெட்ல கொண்டு போய் விட்டுருக்காங்க. அந்த மெக்கானிக் ஷெட்டை வச்சு நடத்திட்டு இருக்கவரு பிரகாஷ். இருபத்தி ரெண்டு வயசான பிரகாஷ் கிட்ட தான் காமாட்சி காரை கொண்டு வந்து பழுது பார்க்கும்படி சொல்லியிருக்காங்க. பிரகாஷும் காரை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு போன் மூலமா தகவல் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக அவங்க கிட்ட இருந்து மொபைல் நம்பரையுமே வாங்கியிருக்காரு. அதன் பிறகு காமாட்சியுடைய காரையும் ரெடி பண்ணி கொடுத்திருக்காரு. அப்படி கொடுத்த பிறகும் கூட பிரகாஷ் காமாட்சிக்கு போன் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே காமாட்சி பிரகாஷ்க்கு நம்பர் கொடுத்ததால அவர் தொடர்ந்து காமாட்சி கூட ஒரு நட்பை ஏற்படுத்திக்கணும்னு நினைச்சிருக்காரு. காமாட்சி சொந்தமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் ஸ்டைலாவும் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. காமாட்சிய பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மையில இருக்கிறதாலேயே பிரகாஷ் தொடர்ந்து அவங்களுக்கு கால் பண்ணி நட்பு ரீதியான பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறாரு. இவங்களுடைய நட்பு நாளடைவிலேயே கொஞ்சம் கொஞ்சமா காதலா மாற ஆரம்பிச்சிருக்கு. பிரகாஷ்க்கு இருபத்தி ரெண்டு வயசு, காமாட்சிக்கோ முப்பது வயசாகுது. பிரகாஷோடைய பூர்வீகமும் கோவாதான்றதால ரெண்டு பேருமே நட்பு ரீதியா பழகுனவங்க காதலர்களா மாறி மூன்று வருட காலமா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்திருக்காங்க. காமாட்சியோட அம்மாவும் அப்பாவும் கோவால தான் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா காமாட்சி பிரகாஷுக்காகவே தனியா ஒரு அபார்ட்மெண்ட் எடுத்து தனிமையில தங்கி வந்தாங்க. பிரகாஷோடைய வயது குறைவு காரணமா அவங்களுடைய உறவை வெளியே சொல்லிக்க முடியாத ஒரு சூழல்ல தான் காமாட்சி இருந்திருக்காங்க. இப்படியே சில காலமா போயிட்டு இருந்த இவங்களுடைய உறவுல கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சது. பிரகாஷ்க்கு காமாட்சி மேல சந்தேகத்தின் காரணமா அடிக்கடி சண்டைகளை போட்டு வந்திருக்காரு. இது காமாட்சிக்கு மனதளவுல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. எப்படியாவது பிரகாஷ் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் விலகணும்னு நினைக்கிறாங்க. அதை புரிஞ்சுகிட்ட பிரகாஷ் காமாட்சிய முழுமையா தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. இந்த சூழல்ல தான் பிரகாஷ் மேல ஒரு வழக்கு பதிவாகுது. அந்த வழக்குல பிரகாஷ் கோவாக்கு வர டூரிஸ்ட் நபர்கள் கிட்ட இருந்து சில விலை உயர்ந்த பொருட்களை திருடிட்டதா கேஸ் பதிவாகுது. இத பத்தி காமாட்சிக்கு தெரிய வரவே பிரகாஷ் கிட்ட இருந்து முழுவதுமா விலகிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவரோ காமாட்சிய எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. காமாட்சி ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க. சொந்தமா தொழில் நடத்தி அந்த வருமானத்துல அவங்க லக்ஸரியா வாழ்ந்துட்டு வராங்க. இது எல்லாம் பார்த்த பிரகாஷ் காமாட்சிய தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. பிரகாஷ் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவரு. அதோட அவரு படிப்பும் குறைவாதான் படிச்சிருக்காரு. சொந்தமா கார் மெக்கானிக்கல் வேலைய பாத்துக்கிட்டு வந்திருக்காரு. காமாட்சிய திருமணம் செஞ்சுக்கிட்டா தானும் ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கைய வாழலாம்னு நினைச்சிருக்காரு. ஆனா அவர் மேல பதியப்பட்ட திருட்டு வழக்கு பிறகு காமாட்சி பிரகாஷ் கிட்ட தன்னை இனிமே பாக்கிறதுக்கோ சந்திக்கவோ முயற்சி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதோட நம்மளுடைய உறவையும் இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு மறுப்பு தெரிவிச்ச பிரகாஷ் அவங்களுக்கு தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்துட்டு வந்தாரு. அடிக்கடி பிரகாஷ் காமாட்சி வச்சிருக்க துணி கடைக்கு வந்து பிரச்சனைகளை செய்து வந்தாரு. பிரகாஷ்க்கு பயந்து காமாட்சி வீட்டு பக்கத்துல இருந்த பூட்டிக்க மூடிட்டு அங்கிருந்து கொஞ்சம் தூரமான இடமா பார்த்து அவங்களுடைய பூட்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் காமாட்சி தன்னோட கார் எடுத்துக்கிட்டு லாங் டிரைவ் போலான்னு போயிருக்காங்க. இதை தெரிஞ்சுகிட்ட பிரகாஷ் தன்னுடைய மெக்கானிக் ஷெட்ல இருந்து அவங்கள பின்தொடர்ந்துட்டே வந்தவரு ஒரு கட்டத்துக்கு மேல காமாட்சியோடைய வண்டியை நிப்பாட்டி அவங்க கிட்ட பேசுறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாரு. ஆனா காமாட்சியோ பிரகாஷ எப்படியாவது அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல பிரகாஷ் தான் காதலிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸ காட்டுறாரு. அதோட காமாட்சிக்கு பிரகாஷ் விலையுயர்ந்த பொருட்களை காம்ப்ளிமெண்டா கொடுத்ததையும் சொல்றாரு. காமாட்சிக்கு பர்த்டே வரும்போதெல்லாம் பிரகாஷ் தான் கேக் வெட்டி கொண்டாடுவாரு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நினைவுபடுத்தி காமாட்சி கிட்ட பேசுறாரு. ஆனா அவங்களோ இவர்கிட்ட இருந்து முற்றிலுமா அந்த உறவை கட் பண்ணணும்ன்ற எண்ணத்துல தான் காமாட்சி இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருக்குள்ளயுமே சண்டையும் பிரச்சனையும் ஏற்பட ஆரம்பிக்குது. அங்க சுத்தி இருந்த டூரிஸ்ட் எல்லாரும் காமாட்சி பிரகாஷ் கிட்ட கத்தி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்கறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன பிரகாஷும் காமாட்சியும் ஒருத்தர் ஒருத்தர் இனி சந்திக்க மாட்டோம்னு சொல்லி எழுத்துப்பூர்வமா எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல குடுக்கறாங்க. காமாட்சி தனிமையில திரும்பவும் வீட்டுக்கு போறதுக்கு பிரகாஷ பார்த்து பயப்படுறாங்க. அதை பார்த்த போலீஸ் தான் கூட்டிட்டு வந்து வீட்டுல விடுறதா காமாட்சி கிட்ட சொல்றாரு. ஆனா காமாட்சி தன்னுடைய நெருங்கிய தோழியான ஒரு நபரை கூட்டிட்டு தான் வீட்டுக்கு போறதா சொல்றாங்க. அதே மாதிரி தன்னோட தோழிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்ச பிறகுதான் அந்த தோழி கூட போலீஸ் அவங்களுடைய வீட்டுக்கே அனுப்பியிருக்காங்க. பிரகாஷ் கிட்ட இருந்து எழுத்துப்பூர்வமான கடிதத்தை வாங்கின போலீஸ் பிரகாஷையுமே மிரட்டி அனுப்பியிருக்காங்க. மறுபடியும் காமாட்சியோடைய விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சம்மதம் தெரிவிச்சுதான் அவர் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காரு. அப்படி போன மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பிரகாஷ் காமாட்சிய சந்திக்கிறதுக்காக அவங்களுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தவரு காமாட்சி வீட்டு கதவை தட்டியிருக்காரு. ஆனா காமாட்சியோ கதவு திறக்க மாட்டேன்னு சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதே நேரத்துல பல முறைக்கு மேல காமாட்சிக்கு போன் மூலியமா கதவை திறக்க சொல்லி தொல்லைய கொடுத்திருக்காரு. ஒரு முறை தான் உன்கிட்ட பேசிட்டா அதோட உன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே உன்னுடைய வாழ்க்கையிலுமே தான் இனி குறுக்கிட மாட்டேன்னு சொல்லி பேசியிருக்காரு. எப்படியோ காமாட்சிய சமாதானப்படுத்தி வீட்டு கதவை திறக்க வச்சிருக்காரு. அது ஒரு காரணமா இருந்தாலும் அவரு வீட்டு வாசல்ல இருந்து பிரச்சனைகள் செய்யறது, தான் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க தொல்லைகள் ஏற்படுறதா நினைக்க போறாங்களோன்ற அச்சத்தாலேயே வீட்டுடைய கதவை திறந்திருக்காங்க. அப்படி திறந்ததுமே பிரகாஷ் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. காமாட்சி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கான காரணம் எதுக்காகன்னு கேட்டிருக்காரு. அதோட தான் கூட வாழ மாட்டியானு கேள்விகள் அடுக்கடுக்கா கேட்டிருக்காரு. இந்த கேள்விகளால கோபம் அடைஞ்ச காமாட்சி அவர்கிட்ட மறுபடியும் வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளயுமே பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல பிரகாஷ் தான் எடுத்துட்டு வந்த கத்தியாலேயே காமாட்சியோடைய கழுத்து, தலை, கை, மார்பு பகுதின்னு பல இடங்கள்ல கத்தியாலேயே தாக்கியிருக்காரு. அந்த நிமிஷமே காமாட்சி ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்து இறந்து போறாங்க. காமாட்சி இறந்து போயிட்டாங்கன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட பிரகாஷ் அவங்களுடைய சடலத்தை ஒரு பிளாஸ்டிக் கவராலேயே பேக் பண்றாரு. சடலம் வீட்டுக்குள்ள இருந்தா துர்நாற்றம் வீசி தான் மாட்டிக்க போறோமோன்ற அச்சத்தால வீட்டுல இருந்து அப்புறப்படுத்தி வெளியிடங்கள்ல கொண்டு போய் போடணும்னு நினைக்கிறாரு. இதுக்காக காமாட்சியோடைய காரையே பயன்படுத்துறாரு. காமாட்சி பயன்படுத்திட்டு வந்த கார்லயே அவங்களுடைய சடலத்தை ஏத்தி மகாராஷ்டிரால இருக்கிற அம்போலி காட்டுன்னு சொல்லப்படுற பகுதிக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஆனா இவர் ஒருவரால இந்த வேலையை செய்ய முடியாதுன்றதுக்காக அவருடைய நண்பரான நிருபதின்னு சொல்லப்படுற நண்பரை வர வைக்கிறாரு. அவர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி தனக்கு உதவும்படி உதவி கேட்கிறாரு. பிரகாஷோடைய நண்பரான நிருபதியும் அவருக்கு ஒத்துழைப்பை கொடுத்து காரை ஓட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல மகாராஷ்டிரா போற வழியில ரெண்டு டோல்கேட் இருந்திருக்கு. ஆனாலும் போலீஸ்காரங்களை ஏமாத்திட்டு அங்கிருந்து எப்படியோ மகாராஷ்டிரால இருக்கிற அம்புலி காட்டுன்னு சொல்லப்படுற இடத்துல பைபாஸ் சாலை ஓரமாவே காமாட்சியோட உடலை தூக்கி வீசியிருக்காங்க வனப்பகுதியை நோக்கி. அங்கிருந்து திரும்பவும் தன்னோட ஊரான கோவாக்கே வந்துடுறாங்க. பிரகாஷ் கிட்ட இருந்து வாக்குமூலத்தை வாங்கிக்கிட்ட போலீஸ் உடனடியா அவருடைய நண்பரான நிருபதிய கைது பண்றாங்க. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பிரகாஷ் கொலை செய்து சடலத்தை கார்ல வச்சிருக்கிற விஷயமே தனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. நேரடியா போய் பார்க்கும்போதுதான் இந்த விஷயங்களை தான் கிட்ட சொன்னதாவும் போலீஸோட விசாரணையில சொல்லியிருக்காரு. உடனடியா இரண்டு நபர்களையும் மகாராஷ்டிரால இருக்கிற அம்புலிகாட் பகுதிக்கு கூட்டிட்டு போறாங்க போலீஸ். அப்படி போனதுமே காமாட்சி சடலத்தை தூக்கி வீசப்பட்ட இடத்தை காண்பிச்சிருக்காங்க. அங்க இருந்து கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு காமாட்சியோட சடலத்தை மீட்டு இருக்காங்க. அப்படி மீட்டு எடுக்கும் போது காமாட்சியோட சடலத்துல கை கால்கள் வனவிலங்குகளால காமாட்சியோடைய உடல் பாகங்கள் சில துண்டிக்கப்பட்டு இருந்ததா சொல்லப்படுது. உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு போலீஸ் பிரகாஷ் மேலையும் நிருபதி மேலையும் வழக்கு பதிவு செய்யறாங்க. அதோட நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி ஆதாரத்தையும் சாட்சியங்களையும் சேகரிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு வராங்க. காமாட்சியோட பிரேத அறிக்கையில அவங்க மேல முப்பத்தி நாலு முறைக்கு மேல தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அவங்க உடல்ல இருக்கிற காயங்கள் எல்லாமே வெறித்தனமான தாக்குதலுக்கு உண்டான காயமா இருந்திருக்கு. போலீஸ் காமாட்சிய பத்தி விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில காமாட்சி பிரகாஷ்க்கு முன்னதாவே ஒரு நபரை காதலிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருட காலம் அவங்கள காதலிச்சு திருமணம் செய்துக்கலாம்னு நினைக்கும் போது காமாட்சிக்கே தெரியாம அவங்களுடைய காதலர் பூனேல வேற ஒரு பெண் கூட திருமணம் நடந்திருக்கு. காமாட்சிக்கு இது தெரிய வரவே ரொம்பவே மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இத புரிஞ்சுக்கிட்ட அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் காமாட்சிக்கு திருமணம் செஞ்சிக்க சொல்லி அவங்கள வற்புறுத்தி இருக்காங்க. ஆனா காமாட்சி கொஞ்ச நாட்களுக்கு திருமணத்தை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லி அதுக்கு முற்றுப்புள்ளிய வச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த விஷயங்கள்ல இருந்து தான் வெளியே வரணும்ன்றதுக்காகவே தனியா பூட்டிக் ஆரம்பிச்சிருக்காங்க. தானே சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு சொந்த பணத்துல தான் வாழணும்னு நினைச்சுதான் துணிக்கடைய ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த நேரத்துல தான் பிரகாஷ் காமாட்சிக்கு அறிமுகமாயிருக்காரு. அவர்கிட்ட ஏற்பட்ட பழக்கத்தால தான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறதா காமாட்சி நினைச்சிருக்காங்க. அந்த நட்பே அவங்களுக்கு காதலா மாறி இறுதியா அவங்களுடைய உயிரையே பலி வாங்கிடுச்சு. பிரகாஷ் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில அவரு ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட்னு சொல்லப்படுற தமிழ் படத்தை பார்த்து தான் தான் கொலை செய்ததா சொல்லியிருக்காரு. காமாட்சியோட சகோதரர் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையா தூக்கு தண்டனை கொடுக்க சொல்லி கோரிக்கை எழுப்பியிருக்காரு. காமாட்சியோட அம்மாவும் அப்பாவும் அவங்களை இழந்துட்டு இன்னைக்கு இதுல இருந்து மீள முடியாத ஒரு துயரத்துல இருந்து வரதா சில ஊடகங்கள்ல தெரிவிச்சிருக்காங்க. காமாட்சி பிரகாஷ் கிட்ட பழகி வந்த ஒரு முறையற்ற உறவாலேயே அவங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.